நம்ம ரியல் லைஃபில் பற்றி படங்களை பார்க்கிறோம். ஆம், நாமே சென்று ரியல் லைஃபில் படம் பார்க்கிறோம். நாம் சொல்றோம், அப்பாரே என்ன ஹீரோ. புதியவர்களும் நிறைய இருக்கிறாங்க. மென்லா நான் ஆ, நீண்ட காலமாக வேலை செய்து வரும் ஹீரோக்கள் பத்தி தான் பேசுறேன். இவங்க தான் நீங்க சொல்றது போல சரியான சாத்விக உணவு எடுத்துக்கிறவங்க. இவர்களின் அமைப்பும் தூங்கும் நேரம் முதல் நீங்கள் பல ரீல்களும் பார்த்திருப்பீர்கள், அக்ஷய்குமார் ஜி மற்றும் பலருடையவை. நான் நேரத்திற்கு மேலும் அவர்கள் இந்த ஆ, ஆம், விஷயத்திற்காக பிரபலமானவர்கள். அவர்கள் நேரத்திற்கு உணவு சாப்பிடுகிறார்கள். நான்கு மணிக்கு எழுந்து வாக்கிற்கு போகிறார்கள், வாக்கிற்கு போய் விடுகிறார்கள். ஆம், மற்றும் மாலை நேரத்தில் அவர்கள் தங்களது வேலைகளை முடித்துவிட்டு தூங்கும் நேரம், சாப்பிடும் நேரம் எல்லாவற்றையும் சரியாக நிர்வகிக்கிறார்கள். நான் இவர்களின் உதாரணத்தை சொல்லும் காரணம் என்னவென்றால், இளம் தலைமுறையின் இருபது இருபத்தைந்து வயதுள்ள ஹீரோக்கள் அவர்கள் வயதில் இருப்பதால் இயற்கையாகவே நல்லாகவே தெரிப்பார்கள். ஆனால் ஐயோ, ஐம்பது அறுபது வயதை கடந்தவர்கள் கூட இன்னும் அடிக்கடி ஹீரோவாக நடிக்கிறார்கள். அதாவது அவர்களில் சக்தி இருக்கிறது, அவர்களின் உணவில் சக்தி இருக்கிறது, அவர்களின் வேலைப்பாடிலும் சக்தி இருக்கிறது.